வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பலோடு தோள் சேர்ந்து கொண்டு பெரியாரின் மீது சேற்றை வாரி இறைத்ததும், பெரியார் மீது பொய்யான அவதூறுகளை கட்டவிழ்த்த இந்த சங்கி சீமானுக்கு சரியான சவுக்கடி கிடைச்சிருக்குங்க. அதோட மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் பெரியாரை கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகளும் நடந்திருக்கிறது. இதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ள கூலிப்படைகளை இறக்கி இருக்கிறது பாஜக கும்பல். ரொம்ப நம்ம கவனமா இருக்க வேண்டி இருக்கு தோழர்களே, எச்சரிக்கையும் வேணும். நம்ம பேசாம இருக்க முடியாதுங்க. தொடர்ந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம மீண்டும் மீண்டும் பெரியாரை ஒரு கும்பல் இழிவு செய்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு ஆள் யாருடா அப்படின்னா சீமான். தொடர்ந்து இழிவு செஞ்சுட்டு இருக்காப்ல. எங்கேயே ஆதாரத்தைன்னு கேட்டா, நீதான் புஸ்தகத்தை பூரா மூடி மறைச்சுக்கிட்டே இல்ல, புஸ்தகத்தை பூரா நீங்களே வச்சுக்கிட்டீங்கல்ல, அதை நாட்டுடைமையாக்குங்க, தேசிய உடைமையாக்குங்க, அப்ப நாங்க வந்து ஆதாரத்தை காட்டுறோம். ஏண்டா, நாட்டுடைமை ஆக்கப்படாத, தேசிய உடைமை ஆக்கப்படாத ஒரே ஒரு இயக்கத்தினுடைய கீழே இருக்கிற புஸ்தகத்துல இருக்கிற சம்பவம் செய்தி உனக்கு எப்படி தெரியும்? இப்போ யாரை ஏமாத்துறதுக்கு இந்த அறவே கட்டுத்தனமான பதில்? வாய்க்கு வந்ததை பேசிட்டு ஏதாவது ஒரு கலவரச் சூழலை, ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அஜெண்டாவுக்கு வேலை பார்க்கிறவர் தான் இந்த சீமான். இந்த சீமானத்தான் அடிச்சு வெளுத்திருக்கிறாங்க திராவிடர் கழகத்தினுடைய இளைஞரணி. என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? உனக்கு தில்லு இருந்தா அல்லது உன் கட்சிக்காரனுக்கு தில்லு இருந்தா எடுத்துட்டு வா ஆதாரத்தை, ஆதாரத்தை எடுத்துட்டு வா, நாங்க உனக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம், ஆதாரத்தை எடுத்துட்டு வா. பெரியார் பேசிய, பெரியார் எழுதிய, பெரியாரிய பத்திரிகைகளுக்குள்ள வந்திருக்கிற செய்தியை தூக்கிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சரமாரியான சாத்து விட்டுருக்கிறாங்க இளைஞர்கள். இதுல இந்த கும்பல் பயந்து போய் கதறிக்கிட்டு பொதறிக்கிட்டு கிடத்துறது இன்னொரு பக்கம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா, 17 மொழிகளில் பெரியாரினுடைய சிந்தனைகளை, எழுத்துக்களை மொழி மாற்றம் செய்து, அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அதை புத்தகங்களாக உலக நாடுகளுக்கெல்லாம் கொண்டு சேர்த்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. அதுக்கு கூடுதலாக இப்போது பன்னாட்டு புத்தக காட்சி நடக்குது. அங்க பெரியார் ஸ்டால் போட்டு பெரியாருடைய புத்தகங்கள் எக்கச்சக்கமா வச்சு உலக நாடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலையும் பார்க்கப்பட்டு இருக்கு. நீ லோக்கல்ல உட்காந்துக்கிட்டு சீண்டி பார்க்கலான்னா நாங்க வேர்ல்டு லெவல்ல சம்பவம் பண்ணுவோம் அப்படின்றதான் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியா நம்ம அதை பார்க்கிறோம். அதை தாண்டி 22ஆம் தேதி, வருகிற 22ஆம் தேதி நீலாங்கரையில் இருக்கிற சீமான் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதற்கு பெரியாரிய சிந்தனையாளர்களுடைய கூட்டமைப்பு முடிவு செஞ்சிருக்கு. இந்த கூட்டமைப்பு சாமானிய பெரியாரிய கருத்துக்களை உள்வாங்கி இருக்கிற மதிக்கிற அத்தனை பேரையும் 22ஆம் தேதி காலையில 10 மணிக்கு நீலாங்கரைக்கு சீமான் வீட்டு முன்னாடி கூடுவதற்கான திட்டமிடலோடு களமிறங்கி மக்களை திரட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு புரியுதா? சீமான் மாதிரியான மந்தையாடுகளுக்கு, மூளையற்ற அரைவேக்காடுகளுக்கு படிப்பினையை அவர்கள் மொழியில் சொன்னாதான் ஏறுது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க தஞ்சை டெல்டா மாவட்டத்துல இப்படிதான் பெரியாரை பற்றி, அப்புறம் வந்து இங்க இருக்கிற அரசியல் தலைவர்களை பற்றி, என்ன பத்தி ஆபாசமா எழுதின உடனே அங்க இருக்கிற சிபிஎம் கட்சி தோழர்கள், மாதர் சங்க தோழர்கள் விளக்கமாத்தோட ஊர்வலம் போய் அவங்க வீட்டு வாசல்ல, நாம் தமிழர் சீமான் தம்பியினுடைய வீட்டு வாசல் நின்னு வெளியே வாடான்னு கோஷம் போட்ட உடனே போலீஸ்காரங்கிட்ட போய் சரணடைஞ்சு தெரிச்சு ஓடி அசிங்கப்பட்டு, இவனுங்களுக்கெல்லாம் இந்த மொழி தான் புரியுது. நாம பேசாதீங்கன்னு எடுத்து சொன்னாலும் அல்லது அவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தாலும் மேடை போட்டு தனியா நம்ம பேசினாலும் இவனுக்கு கிள்ளுக்கிற மாதிரி நம்ம தெரியும். அதுல அண்ணன் வேற நாட்டுக்கோழி முட்டை 8 சைஸ் நம்பரு செருப்பு வாங்கிட்டு வர சொன்னாரு. வாங்கிட்டு போயிருவோம். சேர்த்து அன்னைக்கு 2 விளக்குமாறையும் வாங்கிட்டு போயிருவோம். யூஸ் பண்றதுக்கு தாங்க. நாட்டுக்கோழி முட்டை எதுக்கு எடுத்துட்டு போறோம்? அண்ணன் தெம்பா சாப்பிட்டுட்டு பேசட்டும் தானே. அதனால 22ஆம் தேதி போய் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணணும். ஒரு பக்கம் இது மாதிரியான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் டெல்லியில ஒரு ரகசிய கூட்டம் நடத்தப்பட்டிருக்குங்க. அந்த கூட்டத்தினுடைய முடிவு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணுவது, ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவது, ஒரு பிரச்சனையை ஒரு சிக்கலை உண்டு பண்ணுவது, சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று ஒரு பிம்பத்தை வடிவமைப்பது, கட்டமைப்பது, இந்த தான் அங்க அஜெண்டாவா இருக்கு. வர்ற தேர்தலுக்கு முன்னாடி இவற்றையெல்லாம் செய்து முடிப்பதற்கான கூலிப்படை இறக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல கூலிப்படை இறக்கப்பட்டிருக்கு. இந்த கூலிப்படையை 2-3 விதமா இருக்கு. லோக்கல்ல இருக்கிற வாய வாடகைக்கு விட்டு பொழைக்கிற சீமான் மாதிரியான அரைவேட்காட்டு கும்பல், இவன்களை பேச வைக்கிறது. இவன்களை பேச வைக்கிறது மூலமா ஒரு பதட்டத்தை உண்டாக்குறது, அரசியல்ல இவங்க திகிடுத இடத்தெல்லாம் திசை திருப்புறது, இது ஒரு வகையான உத்தி. இன்னொரு பக்கம் சாமானிய மக்களை, ஏத்த வீட்டுல இருக்கிறவங்களை, பின்ன பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களை பயன்படுத்தி ஒரு போலியான ஒரு வீடியோக்களை தயாரிச்சு வெளியிடுறது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த பார்ப்பன கும்பலும் சேர்ந்து யார் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ, யார் இந்த கூட்டணிக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு பணம் கொடுத்து அவர்கள் மூலமாக இங்க பதட்டத்தை ஏற்படுத்துறது, அப்புறம் சாதி கலவரத்தை ஏற்படுத்துவது, மதம் சார்ந்த கலவரத்தை ஏற்படுத்துவது அப்படின்னு கடுமையான அஜெண்டாக்களோடு டெல்லியிலிருந்து ஒரு கும்பல் இங்கே கூலிப்படை களம் இறங்கி இருக்கிறது. நம்ம எல்லாத்தையும் அசால்ட்டாவே பார்த்துட்டு அப்படியாக்கா பாத்துக்கலாம்க்கா அப்படின்னு சில சம்பவங்கள் எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது சேர இறைச்சாங்கல்ல, சேர தூக்கி அடிச்சாங்கல்ல, அன்னைக்கே நம்ம பேசணும். சேர தூக்கி அடிச்சதுல அந்த ஒரு பையன் அடிக்கிறான், அவனுடைய சித்தி பாஜகவினுடைய பொறுப்பாளர் அந்த ஊர்ல. அப்ப அவங்களுடைய மகனை வச்சுதான் சேரடிச்சது, புரியுதுங்களா? அந்த 2 பேரு மேல ஏற்கனவே வழக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இவங்க மேல வழக்கு போட்ட உடனே அந்த ஊருக்காரங்களை திரட்டி எப்படி எங்க மேல வழக்கு போட்டாங்க பார்த்தாங்களா, நாங்க மக்களுக்காக தானே செஞ்சோம் அப்படின்னு கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ. அப்ப இதுல எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு bjp காரி அங்க அவங்க சொந்தக்கார மகனை வச்சோ சொந்தக்காரனை வச்சோ சேர அள்ளி இந்த மாநிலத்தினுடைய அமைச்சர் மேல அடிக்க முடியுது. அவங்க மேல கேஸ் போட்டாங்கன்னா ஊரை திரட்டி எங்க மேல கேஸ் போட்டாங்க, நாங்க உங்களுக்காக தான் நின்னோம் அப்படின்னு ஒரு குழப்பத்தை உண்டாக்குவது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. அப்போ இதை தூண்டி விடுறது, இதுக்கான உள்ளடி வேலையை பார்த்தது பாஜக. ஆனா மக்கள்கிட்ட என்ன சொல்றான்? உங்களுக்காக நின்னோம், எங்களை போலீஸ் பிடிக்க வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முதல்வருடைய போஸ்டர்ஸ் மேல ஒரு அம்மா வந்து செருப்பால் அடிச்சாங்க தெரியுங்களா? செருப்பை தூக்கி எறிஞ்சாங்க. எனக்கு இது திட்டமிட்டதுன்னு நான் கணிக்கிறேன். ஏன்னா ஒரு அம்மா நிக்கிறாங்க, நின்னாலே ஒருத்தர் வீடியோ எடுத்து எடுத்துருவானா. ஒரு அசாதாரண சம்பவம் நடக்குது, ஒரு அங்க ஒரு விபத்து நடக்குது, அல்லது அங்க ஒரு கலவரம் நடக்குது, அங்க ஒரு சண்டை நடக்குதுன்னா ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு வருவான் இல்லையா? அப்ப எதுவுமே இல்லாம ஒரு அம்மா சும்மா சாதாரண நிக்கும் போது ஒருத்தர் வீடியோ எடுக்கிறான்னா அது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அந்த வீடியோ நீங்க பார்த்தா தெரியும். அந்த அம்மா முதல்ல சும்மா தான் நின்னுகிட்டு இருக்கும் கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் தான் செருப்பால அடிக்குது. அப்ப இது திட்டமிட்டு நீ போய் கொஞ்ச நேரம் நில்லு, அடிக்கிற மாதிரி அடி, திட்டிட்டு போ, நான் வீடியோ எடுத்து பரப்புறேன், மக்களுக்கு பயங்கரமான அதிருப்தி இருக்கு அப்படின்னு ஒரு திட்டமிட்ட பரப்புரையை நான் செஞ்சுக்கிறேன். bjp தான். ஏன் இதை நான் bjpன்றேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே bjp செஞ்சுச்சு. நம்ம இலவச பஸ் பேருந்து அறிவிச்சார்ல முதலமைச்சர், அந்த சமயத்துல இதே போல ஒரு வீடியோ லீக் ஆனது. அந்த வீடியோல ஒரு அம்மா எந்திரிச்சு போவாங்க. எந்திரிக்கும் போதே கேமரா ஸ்டார்ட் ஆயிரும். அவங்க இப்ப பஸ்ஸை நிறுத்துப்பா வாந்தி வருதுன்னு சொல்லலாம், பஸ்ஸை நிறுத்துப்பா நான் ஒண்ணுக்கு இருந்துக்கிறேன்லாம், என் ஸ்டாப் வந்துருச்சுப்பா பஸ்ஸை நிறுத்துப்பான்னு சொல்லலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக எந்திரிச்சு போகலாம். உன் கேமரா எப்படி ஆன் ஆச்சு புரியுதுங்களா? அப்ப கேமராவை ஆன் பண்ணி அந்த அம்மா போய் இந்த 5 ரூபா எனக்கெல்லாம் ஓசியில டிக்கெட் வேணாம் அப்படி இப்படின்னு சண்டை போட்டுட்டு வர்றாங்க. இது வீடியோ வைரல் ஆகுது. கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியுது, ஒரு 2-3 நாள் கழிச்சு இதை வீடியோ எடுக்க சொன்னவன் பாஜக காரன். அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்த ஆயா தான் இந்த ஆயா. புரியுதுங்களா? இப்படி ஒரு செட்டப்ல இவங்க எடுத்தவங்க. ஏற்கனவே இதுக்கு இன்னொரு சான்று தரேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிதியமைச்சராக இருந்த PTR Thiagarajan அவர்களுடைய கார் மேல செருப்புல போட்டாங்க. அங்க ராணுவ வீரருடைய உடம்பு ஒண்ணு வந்துச்சு. அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக, அரசு மரியாதைக்காக அமைச்சர் போகும்போது ஒரு செருப்பு அவருடைய கார்ல வீசப்பட்டது. அத வீசி பெரிய பரபரப்பாயி ராத்திரி ராத்திரியா மன்னிப்பு கேட்டு என்னென்னமோ நடந்து போச்சு மதுரைக்குள்ள. மறுநாள் ஒரு ஆடியோ வெளியாகுது. அதுல அண்ணாமலை பேசுறான். என்ன பேசுறான்? நம்ம ஏதாவது ஒரு சம்பவத்தை செஞ்சு ஏதாவது ஒரு கிரியேட் பண்ணணுங்க அப்படின்னு பேசின ஒரு ஆடியோ வெளி வருது. அப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? திட்டமிட்டு இந்த மாதிரியான வீடியோக்களை திட்டமிட்டு உருவாக்குறாங்க. எதிர்த்து பேசுற மாதிரியும், இது என்னங்க ஆட்சின்ற மாதிரியும், இது என்னங்க பூச்சின்ற மாதிரியும் ஒரு வேலையை அந்த கும்பல் செய்யுது. அது கூட பரவாயில்லன்றேன். ஆனா வந்து நீங்க சேரள்ளி அடிக்கிறதெல்லாம் எக்ஸ்ட்ரீம். இன்னொன்னு நான் ரொம்ப சமீபத்துல பார்த்தது, கோயம்புத்தூர்ல பீஃப் பிரியாணி கடை போட்டிருந்த ஒரு பெண்ணை போய் ஒரு பாஜகக்காரன் மிரட்டுறான். பாஜகக்காரன் மிரட்டுறாங்க அந்த பெண்ணை, நீ எப்படி பீஃப் பிரியாணி கடை வைக்க முடியும், யாரை கேட்டு வச்ச, என்ன நடக்குதா, ஆ ஊனு இந்த ஊர்ல அப்படி இப்படின்னு மிரட்டுறான். அந்த அம்மா அந்த பொண்ணு, அந்த கடைக்கார பொண்ணு, உன்கிட்ட கேட்டு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எங்களுக்கு ரூல்ஸும் கிடையாது, பீஃப் விற்க கூடாது நீங்க சட்டமும் கிடையாது, நீ கிளம்பியான்னு வச்சு செஞ்சு அனுப்பி விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே இந்த வீடியோ வைரல் ஆகுது. இந்த ஆள் பேசின வீடியோ வைரல் ஆகுது பாருங்களேன்.
அப்ப நான் சொன்னவனு பைத்தியக்காரனா? நான் உன்னை என்ன சொன்னேன்? பீ பிரியாணி போட வேண்டாம், மட்டன் தானே போட சொன்னேன். நான் என்ன கேட்கற கேள்வி, பீ பிரியாணி ஆகாது ஆகாது.
சொல்லிட்டு போன சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுற, அப்புறம் சொல்றேன் பைத்தியர்னா.
நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுண்ணா, அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுங்க.
நீ பீஃப் பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற?
கம்ப்ளைண்ட் ஆனால் அப்படியெல்லாம்
துணியிலும் கூப்பிடுற, சார் கூப்பிடுற, எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண.
அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க.
நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரும் கடை போட வேணாம்னு சொன்னேன்.
அப்படியெல்லாம் எதுனா போட வேணாம்னு சொல்ல கிடையாதுங்க.
இப்படி கடை போட வேணாம்னு சொன்னா.
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்போ தப்பு?
பாத்தீங்கல்ல, இந்த வீடியோ வைரல் ஆகுது. வைரலான பிறகு சாயந்தரமே போலீஸ் போய் நம்ம எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே போலீஸ் போய் அங்க என்ன நடந்துச்சுன்னு அவங்களெல்லாம் பிடிச்சி கேட்கும்போது இந்த பொண்ணு தகவலை சொல்லுது. இப்படி bjp காரன் தான், சுப்பிரமணியன் பேரு, அந்த ஆளு இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட ஒரு அணியினுடைய மாவட்ட செயலாளரா இருக்கான், அவன் தான் ஊருக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்றான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அந்த ஆள் என்ன சொல்றான், ஊர்கட்டுப்பாடு. ஊர்கட்டுப்பாடு யாருடா போட்டது? யார் போட்டது? இதுவரை தமிழ்நாட்டுல எந்த இடத்துலயும் ஊர்கட்டுப்பாடுன்ற பேர்ல கறிக்கடை வைக்கக்கூடாது, மீன் கடை வைக்கக்கூடாது, பன்னிக்கறி கடை வைக்கக்கூடாது, மாட்டுக்கறி வைக்கக்கூடாது அப்படின்னு யாரும் சொன்னதில்லை. ஆனா சமீப காலங்கள்ல அதுக்கான ஒரு வேலையை பாஜக செய்யுது. புரியுதுங்களா? இது செஞ்சவன் சுப்பிரமணியன்ற பாஜக காரன். இதுல அவங்க அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா இதானோடனே போலீஸ் கூப்பிட்டு அந்த ஆளை விசாரிச்ச உடனே அந்த ஆளு மேல கேஸ் போட்ட உடனே ஊரை திரட்டி உட்கார வச்சுட்டாங்க. என்ன பேசுனா தெரியுமா? கோயில் பக்கத்துல வச்சுட்டாங்க கடை. முதல்ல ஒயின் ஷாப் பக்கத்துல கடை இருக்குன்னு பேசுறான். அவன் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாலிமர் சேனல் கொடுத்த பேட்டியை பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒயின் ஷாப் பக்கத்துல கடை இருக்குன்றதான் பேசியிருப்பாரு. ஊருக்குள்ள போய் என்ன சொல்லியிருக்கான், கோயிலுக்கு பக்கத்துல பீஃப் கடை வச்சுட்டாங்க, மாட்டுக்கறி கடை வச்சுட்டான், அதனால நம்ம ஊருடைய புனிதம் கெட்டு போச்சு, கோயிலுடைய புனிதம் கெட்டு போச்சு. தொடர்ந்து மீன் கடை இருக்கலாம், சிக்கன் கடை இருக்கலாம், மட்டன் கடை இருக்கலாம், ஆனா பீஃப் கடை இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து அங்க ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவங்க. அந்த பொண்ணு இஸ்லாமியர் நினைக்கிறேன், அந்த பையனை கல்யாணம் பண்ணிருக்க பொண்ணு. இந்த பிரச்சனையெல்லாம் வச்சுதான் அவன் வந்து பிரச்சனை பண்றான். புரியுதுங்களா? இங்க சாதி பிரச்சனையாச்சா, இங்க பீஃப் பிரச்சனையாச்சா, ஊரை திரட்டி உட்கார வச்சு நடுராத்திரில லைட்டு போட்டு சோறு போட்டு தண்ணி கொடுத்து உட்கார வைக்கிறான். இம்புட்டு காசு எங்க இருந்து வந்துச்சு? எங்க இருந்து வந்துச்சு? அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் பண்றான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருச்சி பக்கத்துல லால்குடியில ஒரு ஆளை போட்டு அடிக்கிறாங்க. கடைசியில் நீ வேட்டி கட்டி வேடா அவனா இவனா அடிச்சு அது பெருசான பிறகு பார்த்தா கோயில் பிரச்சனையில அவர் அடிச்சிருக்காங்க. கோயில் பிரச்சனையை அடிச்சவன் யாரு? இந்த பாஜக. இப்போ ஒரு விஷயத்த நம்ம தெளிவுபடுத்தணும். அப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள சின்னதும் பெருசுமாக வீடியோக்கள் வெளிவருவதும், ஒரு பிரச்சனை வெளிவருவதும், அமைச்சர்கள் போகும்போது அங்க சேர அடிக்கிறதும், இது மாதிரியான சம்பவங்களை எல்லாம் புள்ளிகளை இணைச்சு பார்த்தா இது திட்டமிட்டு பாஜக செய்கிற வேலை. 2026 தேர்தல்ல தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது ஒண்ணு செஞ்சு உள்ள நுழைஞ்சிட மாட்டோமா? ஏற்கனவே பாஜக அதிமுகவோடு சேர்ந்துதான் 4 சீட்டு ஜெயிச்சாங்க. இந்த அண்ணாமலையுடைய காலத்துல அந்த 4 சீட்டு இல்லாம போச்சா பெரிய மானக்கேடா போயிரும். அதனால ஒரு அசாதாரண சூழ்நிலை தமிழ்நாட்டுல உருவாக்கணும், சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி கதறணும், சாட்டையால் அடிச்சுக்கணும், எல்லாமே அஜெண்டா. இந்த அஜெண்டாவை வச்சுதான் இவனுங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அரசு என்ன பண்ண போகுது? கவனமாக இவர்களை களை எடுக்கணும்.
அதுலயும் ரகசியமா புலனாய்வு அமைப்புகளை சரியா பயன்படுத்தணும். இது மாதிரி கேள்வி கேட்கும் போதே அது குறித்து பட்டு பட்டு பட்டுன்னு முடிச்சு விட்டுறணும். போலீஸை அலர்ட் பண்ணணும். போலீஸ்க்கு இது மாதிரி தகவல் வந்தா உடனே உயரதிகாரிக்கு தகவல் கொடுக்கணும் அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணணும். கரெக்டா காவல்துறையும் புலனாய்வு துறைகளையும் மிகச்சரியா வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த அரசு மீது குற்றச்சாட்டு தவிர்க்கலாம். அடுத்த 2026 எலெக்ஷனை போது போற போக்குல நின்று ஜெயிச்சுட்டு போலாம். இப்பயும் அப்படிதான். ஆனா இவங்க அதை கெடுக்கிறதுக்கான வேலைகளை பாக்குறானுங்க. அந்த வேலையை ஒட்டச்சு காலி பண்ணி மண்ணை கவ வச்சு தோத்து புறமுதுகிட்டு ஓட வைக்கிற வேண்டிய வேலை நம்முடையது. அரசு கவனமாக இருக்கணும், கவனமாக இதை கையாளணும்.